நீ பெரிய உறவுகளே, சில விஷயங்களில் நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்மளை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அது மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பம், அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான், குறிப்பிட்டு ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து யார் வந்து வீட்டில் சாப்பிட்றக்கோ பிடிக்கிறக்கோ எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க எப்போ போய் தண்ணி குடித்தாலும் தண்ணி கையில் ஒட்டிக்கும். அதை வட வடான்னு இப்போ எப்படி சக்கரை பாவெல்லாம் தொட்டா ஒட்டுது, அது மாதிரி ஒட்டிக்கும். பிசு பிசுன்னு இருக்கும். தண்ணி எப்போ அள்ளி குடித்தாலும் உப்பு கரிச்சிட்டே இருக்கும். இதுக்கு தாத்தா பாட்டி அவங்க இவங்கன்னு அவங்க சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது. அவங்க குறிப்பிட்ட ஃபேமிலிக்கு மட்டும் பேரன் தாத்தா அப்பான்னு எல்லாத்துக்குமே அந்த உப்பு தண்ணியை கொஞ்சம் எப்போ எடுத்தாலும் அந்த தண்ணி உப்பு கரிச்சிட்டே இருக்குமா. ஐயோ எங்கெங்கேயோ கிணத்து தண்ணிகள்லாம் இருக்கே, ஆனால் நாம் குடிக்கிற தண்ணி மட்டும் இப்படி உப்பு கரிக்குதே, தாகமே தீர மாட்டேங்குதே, தாகமே தீர மாட்டேங்குதுன்னு அன்னாடு மருகி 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 மனசு ஒளிஞ்சிட்டு கிடந்தாங்களாம். அப்புறம் ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு ஞானி வந்திருக்காரு, நீங்கள் வேணா போய் ஏதாவது பேசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கிருந்து ஒரு ஞானி பார்க்கணும்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி போனாக்கா ஞானியை பார்க்கறக்கு அவ்வளோ நேரம் டைம் ஆகி போச்சாமா. இருந்தாலும் எப்படியோ ஒரு வகையில் அவங்க ஞானியை பார்த்துட்டாங்க. ஞானியை பார்த்தோன்னே ஞானிகிட்ட சொல்கிறாங்க, சாமி நாங்கள் எல்லா இடங்கள்லையுமே இங்கே மாறிக்கலாம் அங்கே மாறிக்கலான்னு ஊர் ஊராக நாங்கள் மாறி மாறி போகிறோம். எந்த ஊருக்கு போய் ஒரு வாய் தண்ணி அள்ளி குடித்தாலுமே எங்களுக்கு உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ சரி, என்ன நீங்கள் இந்த ஜென்மத்தில் ஏதாவது வசதியாக இருந்தீங்களா, ஏதாவது பாவம் பண்ணீங்களா என்ன ஏதுன்னு கேட்டாராம். இல்லைங்க சாமி, நாங்கள் ஒன்றும் குடும்பமாக இருக்கிறோம், யாருக்கும் துரோகமெல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணலீங்க, ஆனால் ஒரு வாய் தண்ணி எங்களால் நிம்மதியாக குடிக்க முடியலிங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்களாம். ரொம்ப நல்ல குடும்பம் தான் இந்த ஊரே எங்களை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சொன்ன உடனே 5 நிமிஷத்தில் வேற ஒரு வேலை ஆகி போச்சுங்க. அதனால் கதையை மீண்டும் தொடர்றேன். அப்போ உப்பு கறிக்குது, எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு நிஷ்டையில் அப்படியே சாமியார் உட்கார்றாரு. உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார்றாரு. அப்போ உடனே அந்த ஃபேமிலியை மறுபடியும் வர சொல்லி, என் தோலை தொட்டுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடினீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைச்சிரும்னு சொன்னாராம். அப்படியா சரின்னு சொல்லி போட்டு அப்படியே அவங்க அந்த குருவோடைய தோலை தொட்டுட்டு நின்னாங்களாம். நின்ன ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்படியே ஒரு பிரளயமே நடந்த மாதிரி இருந்ததாம். என்ன பிரளயம்னா ஒன்றுமே பேசலையாம். அந்த குடும்பம் அப்படியே சத்தமில்லாமல் நடந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ சீடன் கேட்குறான், ஞானியினுடைய சீடன் கேட்குறான், ஆமாம் வந்தாங்க, தன்னுடைய கஷ்டத்தை சொன்னாங்க, அழுதாங்க, எல்லாம் பண்ணாங்க, கடைசியில் உங்கள் தோலை தொட்டு ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்த உடனே ஏன் அவங்க வந்து இப்படி சத்தம் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறான் சீடன். சீடன் கேட்ட உடனே, அது ஒன்றும் இல்லை கண்ணா, நடந்தது என்னன்னா, இவங்களுக்கு நாடாளுற பதவி கொடுத்தேன், அதாவது இறைவனா இருந்து நாடாளுற பதவி கொடுத்தேன். அந்த பதவி கொடுத்தப்போ அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணாங்க. அது எப்படின்னு கேட்டால், பெரும்பாலும் இவங்களால எந்தெந்த வாழ்வாதாரத்தை கொடுத்து மக்களை மேல்நிலைக்கு கொண்டு வர முடியுமோ அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே செய்யக்கூடிய சக்தியும் பொறுப்பும் எல்லாம் கொடுத்து இவனுக்கு எல்லாமே பண்ணினேன். இது பூராமே இது இவன் செய்யாம காசா பணமா மற்றவங்களுக்கு செஞ்சு செஞ்சு செஞ்சு, அதாவது என்ன சொல்றது, தன்னோட சுயநலத்துக்காக செஞ்சு, தன்னுடைய தேவைகளுக்காக செஞ்சு, தன்னுடைய வசதிகளை மட்டும் பெருக்கிட்டு தான் மட்டும் சுதந்திரமா வாழணும்னு சொல்லி போட்டு வாழ்ந்தான். அதே மாதிரி ஏழை வாழைகளோ இல்லை நிறைய பேர்த்துக்கு இவங்க செய்ய வேண்டிய உதவி கிடைக்காம நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர்த்தோடைய குழந்தைங்க செத்துருக்கு, நிறைய பேர்த்துக்கு கல்வி சரியான முறையில் கிடைக்கல, அதே சமயம் நிறைய பேர்த்துக்கு சரியான ஆதாயமும் பாதுகாப்பும் எதுவுமே கிடைக்கல. அவங்களோட கண்ணீர் அத்தனையும் தான் இங்கே உப்பா கரிச்சிருக்கணும்னு, அப்போ அவங்களுக்கு இன்னும் கொடுமையான தண்டனையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொன்னாராம், அப்படி கிடையாது, இவங்க டெய்லியுமே செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாராம். எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு நாளையில நம்ம தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க முடியல அப்படின்னு சொன்னாலே நம்மளால அது தாங்க முடியறதில்ல. ஆனால் ஒவ்வொரு தடவையும் இவங்க குடிக்கிறாங்க பார்த்தீங்களா தண்ணி, அது தண்ணி கிடையாது, அந்த ஏழை மக்கள் சிந்துனாங்கல்ல ரத்தம். அதே மாதிரி ஏழை மக்கள் தான் மக்களை படிக்க வைக்க முடியல, தான் மக்களை காப்பாற்ற முடியல, நிறைய விஷயங்களை செய்ய முடியாமல் ரொம்ப வேதனைப்பட்டாங்கல்ல, அவங்களுடைய கண்ணீர் தான் அந்த உப்பு கரிசல் அப்படின்னாராம். அப்போ அது ஏன் கையில் அவங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டுதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அது அத்தனையுமே அவங்க கண்ணுக்கு தண்ணியாக தான் தெரியுதே தவிர அவங்க குடிக்கிறது அத்தனையுமே அவங்களுடைய கண்ணீர் மட்டும் இல்லை, ரத்தமும் சேர்ந்து தான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை அவங்க பார்த்தாங்க, என்னுடைய தோலை தொட்டுட்டு அவங்கக்கிட்ட மறுபடி கேட்கறதுக்கு எந்த விதமான வழியும் இல்லை, மீண்டும் துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ நினச்சி பாருங்க, ஏன் அந்த முன்னாடி நான் ராஜாவாக இருந்தேன் மந்திரியாக இருந்தேன்னு அவங்களுக்கெல்லாம் தோணாமல் அவங்களுக்கு ஒரு பிறவி கொடுத்து அவங்கள மறுபடியும் ஒரே குடும்பமாக அமைச்சாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை அமைக்காமல் இருந்ததுன்னா அதே மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து நமக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிருவோம். ஒன்று கடந்த விஷயங்கள் ஞாபகத்தில் இருந்தால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி தேட ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் நம்ம செஞ்ச பாவத்தை மறக்க வச்சு நமக்கு ஒரு புது பிறவி கொடுத்து துன்பம்னா என்ன, மற்றவங்களுடைய கண்ணீர்னா என்னன்னு இன்னைக்கும் அந்த குடும்பங்க வந்து உப்பு தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரமோ சம்பிரதாயமோ அது ஒரு கதை, அது வந்து சொல்லுது. இப்போ இந்த இடத்துல நினச்சி பாருங்க, நீங்கள் ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி தாகத்தை தணிக்கிறதுக்கு உப்பு தண்ணி குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி இந்த கதையில் வந்து உங்களுக்கு வந்து அப்படி ஒரு எண்டிங் இப்படி ஒரு எண்டிங் இல்லை, பதிலை உங்கள் கையிலேயே ஒப்படைச்சிட்டேன். எப்படி இருக்கணும்னு பாருங்கள்.